பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
முருகன் முருகருக்கு.
சுவாமிமலையில் கிரிவலம். ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் உள்ளது முருகனின் நான்காம் படை வீடு. இந்த கோவிலில் இன்று கிரிவலம் நடைபெற்றது. இதனை ஒட்டி வல்லப கணபதி சன்னதியில் சிறப்பு வழிபாடுகள் செய்து வேல் வழிபாடு செய்த பின் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட பனிரெண்டு ராசிக்காரர்களுக்காகவும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கிரிவல கமிட்டி தலைவர் சிவசங்கரன் கூட்டு வழிபாடு செய்து சக்திவேலுடன் கிரிவலத்தை நடத்தி சென்றார். இன்றைய கிரிவலத்தில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ஸ்ரீராம், இன்ஜினியர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி தோஷம், கலத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம், மாங்கல்ய தோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கி மங்கையர் வாழ்வு மலரவும், கன்னியர் மனவாழ்வு பெறவும், விவசாயிகள் வாழ்வில் வளம் பெறவும், மாணவர்கள் கல்வி நலம் பெறவும் சக்தி வடிவான வேலவா, ஓம்கார பொருள் உரைத்த சிவமைந்தா, விநாயகரின் சகோதரா, சிவசக்தி மைந்தா, திருமாலின் மருகா, உன்னை வேண்டி எங்களுக்கு கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் துன்பம் வாரா நல்வாழ்வும் அளித்து நல்லருள் புரிய வேண்டுகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
முத்தமிழ் முருகனுக்கு, பழமுதிர் சோலையானுக்கு, வண்ண மயிலானனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிநாதனுக்கு, சுவாமிநாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வண்ணமயில் வாகனனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்ற சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, முத்தமிழ் முருகனுக்கு, பழமுதிர்.